Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகாவோட மைண்டை மாத்திட்டு இருக்காங்க ராதிகாவோடைய அம்மா. அதுக்கேற்ற மாதிரி கோபி போயிட்டு நம்ம பாக்கியா கிட்ட வந்து பாக்கியா வீடு இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு நீ சாப்பிடாம இருந்தா உங்களோட ஹெல்த் என்னாகும், இந்தா சாப்பிடுன்னு சொல்லிட்டு பாக்கியாவை ரொம்பவே கேர் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. உடனே பாக்கியாவை ரொம்ப ரொம்பவே சந்தோஷமும் படுறாங்க, பயங்கர ஹாப்பியாகவும் இருக்காங்க. பாக்கியா வந்து ஈஸ்வரி வந்து அவங்களுடைய புருஷன் கிட்ட தாத்தா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, என்னங்க பாத்தீங்களா இவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு அந்யோன்யமா அன்பு பாசமா எப்படியெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்களா, இதுல இருந்தே தெரியுது இல்லையா எப்பவுமே இவங்க ரெண்டு பேரும் தாங்க கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டெல்லாம் ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதை ராதிகாவை கேட்க வைக்கிறாங்க ராதிகாவுடைய அம்மா. இப்ப புரியுதா அவங்களுடைய எண்ணம் எல்லாமே எப்படியாவது கோபியை வந்து இங்க வந்து விட்டுடணும், உன்கிட்ட இருந்து கோபியை பிரிக்கணும், அது மட்டும்தான் அவங்களுடைய எண்ணமா இருக்கு, இதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இருக்க பாருடின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராதிகா யோசிக்கிறாங்க, ஒருவேளை கோபியும் என்ன விட்டு போயிட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே டென்ஷன்ல இருக்காங்க ராதிகா. இப்ப ராதிகா இத்தனை நாளா ஃபுல் அண்ட் ஃபுல் பாக்கியாவுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இனி பாக்கியாவுக்காக ராதிகா சப்போர்ட் பண்ணுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.